எல்லாருக்கும் ஹாய். ஹாய் ராஜ்குமாரன். எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் கனெக்ட் ஆயிக்கோங்க. எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஹாய் நந்தா. தீபாவளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகா கிரியேஷனில் இனி வர டேஸ் ஃபுல்லாமே வர லைவ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோவாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மெயின் ஆஃபர் போகிறதுக்கான ரீசனே நம்ம எல்லா கஸ்டமருமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். மோகன் நமஸ்தே. நந்தா உங்கள் நேம்? என் நேம் கீர்த்திகாங்க.
ஸோ நம்ம ஆஃபர் போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் எல்லாருமே ஜுவல் வாங்குறதுக்காக தான் நம்ம ஆஃபர் போடுறது. இப்போ நான் ஒன் டே ஆஃபர்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னா கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறது வந்து எங்களால் ஒரு சில டைம் மட்டும்தான் அந்த ஆஃபரை வந்து கொண்டு போக முடியும். அதை லாங் டைம் நம்மளால் கொண்டு போக முடியாது. ஸோ ஒன் டே அப்படின்னு ஆஃபர் போட்டிருந்தேன்னா அந்த டேஸ்க்குள்ளே நீங்கள் வாங்க பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஆஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு மறுபடியும் அந்த ஜுவல்லரி அந்த ப்ரைஸில் வேணும்னு கேட்குறீங்க. ஆனால் தான் ரிமைண்ட் பண்ணுறது, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம ஜுவல்லரியில் நம்ம ஷாப்பில் வந்து எந்தெந்த டைமில் என்னென்ன ஆஃபர் போடுறாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை லாங் டைமாக கொண்டு போனால் அது எங்களால் அது பண்ண முடியல. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக நம்ம ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம ஜுவல்லரி கொடுக்குறதுக்காக தான் நம்ம கம்மி ப்ராஃபிட்டில் நம்ம வந்து சேல் பண்ணுறது. ஸோ அது வந்து ஒரு ஷார்ட் டைம் பீரியடாக தான் இருக்குமே தவிர அது லாங் டைம் இருக்காது. ஸோ ஒன் டே ஆஃபருங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த டேவே வந்து ஜுவல்லரி புக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா அந்த ஜுவல்லரியோட ப்ரைஸ் வந்து ரேட் மாறி தான் போகும். ஆனால் அப்கமிங் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் வீடியோ வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக இனி வர வீடியோ ஃபுல்லாமே மேக்ஸிமம் லைவ்ல வந்து நம்ம ஆஃபர் வீடியோஸ் மட்டும்தான் கொண்டு வர போகிறோம். நியூ ஜுவல்லரி வந்து வந்தாலும் தவிர மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து ஃபுல்லாக ஒன் டே ஆஃபர் தான். எல்லாருமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியான ஒரு ஜுவல்லரி வாங்குறதுக்காக தான் நம்ம மல்லிகா கிரியேஷனில் நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்தது. சரி, இனி லைவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜுவல்லரி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா கவரிங் ஜுவல்லரி தான். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் ஜுவல்லரி நிறையா இடத்துல வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோல்டு கவரிங்னா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு சிலரோட பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கனால நிறைய ஜுவல்லரி வந்து போடும்போதே கருத்துற மாதிரி இருக்கும். ஆனால் சிதம்பரத்தில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வந்து கவரிங் ஜுவல்லரி ஆகட்டும் லைம்பன் ஜுவல்லரி ஆகட்டும் பார்த்தீங்கன்னா அது உங்கள் பாடி ஹீட் எவ்வளோவா இருந்தாலுமே அது மற்ற பக்கம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஜுவல்லரியை தாண்டி அந்த ஜுவல்லரி வந்து ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து சிதம்பரம் கோல்டு கவரிங்கை வந்து லைக் பண்ணுறது. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து இந்த கும்பகோணம் சைடில் சிதம்பரம் சைடில் இருக்கிற வந்து ஜுவல்லரி வேணும், கவரிங் ஜுவல்லரி வேணும் கேட்டங்காட்டி நம்ம இந்த டைம் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவரிங் ஜுவல்லரி வந்து சிதம்பரம் ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம வந்து இறக்கியிருக்கோம். ஸோ இந்த ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா உங்கள் பாடி வந்து எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலுமே இல்லை நிறைய பேர்த்துக்கு இந்த கவரிங் வந்து எனக்கு செட் ஆகாது, இல்லை என் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு டக்குன்னு 1 மந்த் ஆர் 2 மந்த்லேயே வந்து கருத்து போகுது, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்காங்க. நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஜுவல்லரி நீங்கள் வந்து போகலாம். ஏன்னா இந்த ஜுவல்லரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து ஃபேட் ஆகாமல் இருக்கும். ஐம்பொன் ஜுவல்லரி மட்டும்தான்ட்டு இல்லை, சிதம்பரம் கோல்டு கவரிங் ஜுவல்லரியுமே வந்து ரொம்ப நாள் உங்கள் பாடி ஹீட்டை தாண்டி அது சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கும். அண்ட் ஒன்ஸ் நீங்கள் கருத்து போனால் கூட நீங்கள் ரீபாலிஷ் பண்ணி இந்த ஜுவல்லரியை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐம்பொன் ஜுவல்லரி அந்தளவுக்கு அமௌண்ட் அஃபர் பண்ண முடியாதவங்க தாராளமாக இந்த மாதிரி சிதம்பரம் கோல்டு கவரிங்க்கு போகலாம். உங்களுக்கு பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். சேம் டைம்ஸ் ஐம்பொன்னில் இருக்கிற மாதிரி சீக்கிரம் உங்களுக்கு கற்காமையும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம் டைப்லேருந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி one day offer மட்டும்தான் இந்த ப்ரைஸு. இந்த ஆஃபர் முடியும் போது இல்லை நெக்ஸ்ட் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் இருக்குது வச்சுருக்கோம் நாங்கள். இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி வந்து மறுபடியும் பழைய ப்ரைஸ் தான் வரும். ஸோ நீங்கள் ஆஃபர் இருக்கும் போதே இந்த அமௌண்ட்டை ஆஃபர் இருக்கும்போதே இந்த ப்ரைஸில் இந்த ஜுவல்லரி வந்து புக் பண்ண பார்த்துக்கோங்க. அண்ட் புதுசாக நம்ம சேனலில் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வீடியோ வந்திருக்கு. முன்னாடி பார்க்காதவங்க போய் மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரம்லேருந்து போகலாம். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த லாங் ஹாரம், அதாவது இந்த செஸ்ட் ஹைட்டுக்கு வந்திருக்கு இந்த ஹாரம். சென்டரில் பார்த்தீங்கன்னா ruby stone, pink stone and green stone, இங்கே ஒயிட் ஸ்டோன் வச்சு கீழே வந்து ஹேங்கிங் வச்சது. ஒரு மீடியம் சைஸ் ஹாரம் இது. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க லைஃப்பில் மேக்ஸிமம் ஒரு டைரி வச்சு எதுக்கு சும்மா டைரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து லைவ் போடும்போதுன்னு முன்னாடி பிளான் பண்ணுறது இல்லைனா நமக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கனால. ஸோ அந்த பீரியடில் தான் அந்த லைவை நான் பிளான் பண்ணுவேன். அதனால நான் எனக்கு மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சில நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதனால தான் நான் அடிக்கடி நான் கீழே பார்க்குறேன், டைரி எழுதி வச்சு பார்க்குறேன். ஏன்னா ஃப்ளோவில் நம்மளுக்கு வந்து எல்லாத்தோட ப்ரைஸும் வந்து நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 தான். இது வந்து எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே வந்து சிதம்பரம் கோல்டு கவரிங் தான். இந்த மீடியம் சைஸ் ஆரம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. இந்த மீடியம் சைஸ் ஆரமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, 650 ரூபா மட்டும்தான். இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா one day offer. இந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா இந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு இந்த ஜுவல்லரி வராது. இது மட்டும் இல்லை, நான் ஆஃபர் அது one day offer மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் டேங்கிறப்ப உங்களுக்கு நார்மல் இந்த ப்ரைஸோட இந்த ஜுவல்லரியோட ப்ரைஸ் தான் சேஞ்ச் ஆகும். இந்த மிடில் சைஸ் ஆரமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ஒன்லி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஆரம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க உங்களுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். சிதம்பரம் கோல்டு கவரிங் சிதம்பரத்துலேருந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணங்காட்டி உங்கள் பாடி எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலுமே இந்த ஜுவல்லரி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபேட் ஆகாது. நிறைய பேர் ஐம்பொன் ஜுவல்லரி தான் வந்து ரொம்ப சீக்கிரம் ஃபேட் ஆகாதுன்னு நினச்சிப்பீங்க. ஆனால் சிதம்பரத்தில் வாங்குற கவரிங் ஜுவல்லரி எதுவுமே வந்து ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஜுவல்லரி வந்து ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணுக்காக தான் நம்ம இந்த டைம் வந்து சிதம்பரத்துலேருந்து ஜுவல்லரி கொண்டு வந்தது. இந்த மிடில் சைஸ் ஆரம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதை விட கொஞ்சம் லாங்காக வரும். இந்த ஆரம் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோனு. இதோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு பெண்டன்ட் இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ருபீஸு. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் போயிருங்க. 9150796095 நம்பருக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆரமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ஒன்லி. இந்த மாதிரி ஜுவல்லரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆஃபர் ப்ரைஸ் இருக்கும் போதே கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி ஜுவல்லரி வந்து இந்த அமௌண்ட்டுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ஒன்லி, 850 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம் டைப்பில் கொஞ்சம் பிக் சைஸ் ஆரம். இது வந்து நல்ல கிராண்டாக இருக்கும். இதை விட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வருது உங்களுக்கு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் வச்சு கீழே வந்து ஒரு குட்டி ஹேங்கிங் வச்சு இந்த ஆரம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 980 ருபீஸ் ஒன்லி. இந்த லாங் சைஸ் ஹாரம் 980 ருபீஸ் ஒன்லி. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. 9150796095. இயரிங்ஸ் கலெக்ஷன் வந்து ஆஃபர் போட சொன்னீங்க, நம்ம கண்டிப்பாக இந்த வீக்கில் போடுவோம். ஸோ நிறைய பேர் சிதம்பரம் கோல்டு கவரிங் கேட்டாங்கன்னு தான் நான் டக்குன்னு இப்போ வந்து நான் போடுறேன். ஸோ தீபாவளி வருது, இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் சிதம்பரம் கோல்டு கவரிங்கில் மேனுஃபேக்சரிங் கிட்ட வாங்கின ஜுவல்லரி தான். இது முகப்பு வச்ச கொடி டைப் செயின். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பு வச்சது ஃபுல்லாக வந்து white stone and ruby stone வச்ச இந்த கொடி டைப்பு இந்த டிஸ்பிளே வச்சு நான் காட்டுறேன். செயின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு டிஸ்பிளேலாம் இந்த கொடி டைப் இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 375 ஒன்லி.
நான் காட்டுற ஜுவல்லரியோட ப்ரைஸ் வேணும்னா வாட்ஸ்அப் போயிருங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா சைடில் முகப்பு வச்சு fully white stone and pink stone வச்சு இந்த கொடி செயின் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 375 ஒன்லி, 375 ரூபா மட்டும்தான். வேணுங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. இந்த ஜுவல்லரியோட ஃபோட்டோஸ் கிளியராக வேணாலும் வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த ஜுவல்லரி ஆஃபர் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அந்த ஜுவல்லரி ஆஃபர் நான் கொண்டு வருவேன். நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன் ஆஃபர் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கண்டிப்பாக இந்த வீக்கில் நான் கொண்டு வரேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்குமே ரெகுலராக நம்ம சேனலில் வந்து லைவ் வரும், ஆஃபர் வீடியோ வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் முகப்பு செயின் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு ஃபுல்லாமே ஒயிட் ஸ்டோனு. இந்த செயின் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 375 ஒன்லி. இது எல்லாமே வந்து சிதம்பரம் கோல்டு கவரிங் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 375 ரூபா மட்டும்தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா normal chain, normal gold chain. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 375 rupees only, 375 ரூபா மட்டும்தான். வேணுங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. 9150796095ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜுவல்லரி லவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் எங்களை வந்து இன்னுமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கொண்டு போக வைக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த செயின். ராம்தாஸ், சுசிலா, ஹாய் சுசிலா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோல்டு கவரிங். உங்களுக்கு எவ்வளோ பாடி ஹீட்டாக இருந்தாலும் இந்த ஜுவல்லரி எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து இதாகாது. இந்த செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா just 390 only. Just 390 rupees only. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இனி எந்த எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஆஃபர் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வேடப்பட்டி குரும்பபாளையத்தில் பிஹெச்டி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்குது மல்லிகா கிரியேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த செயின் கொஞ்சம் ப்ராடாக இருக்க செயின். நிறைய பேத்துக்கு இந்த ப்ராடாக இருக்க செயினை ரொம்ப பிடிக்கும். 480 ஒன்லி. 480 ரூபா மட்டும்தான் இந்த ப்ராட் செயின். 480 ருபீஸ். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஜுவல்லரி கிடைக்காது. இது எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸு. ஆஃபர் இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. 480 ரூபா மட்டுமே. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஜுவல்லரியோட ஃபோட்டோஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட்டு ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராட் செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480. இதுவும் சேம் ப்ரைஸ் 480 ரூபா மட்டுமே. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் போயிருங்க. 480 ரூபா மட்டும்தான். ஒரு மீடியம் சைஸில் நல்ல ஒரு ப்ராட் செயின். இது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக இருக்கும் இந்த செயின் உங்களுக்கு. இந்த ஒரு சிங்கிள் செயின் போட்டாலே போதும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480, 480 ரூபா மட்டும். அவசரப்பட்டு போட்டேன். 480 rupees only, 480 ரூபா மட்டும்தான். வேணும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. 480. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தீபாவளி வரைக்குமே நான் ரெகுலராக வீடியோ போட நான் பார்க்குறேன். சில டைமில் வந்து ஒர்க் பிஸினால் நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். ஆஃபர் இருக்கும்போது டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் ப்ராட் செயின். உங்களுக்கு இந்த டிசைன் பார்த்தா தெரியும், கொடி டைப்பில் இருக்கும், முறுக்கு கொடி டைப். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் போயிருங்க. நான் கண்டிப்பாக இதோட ஃபோட்டோஸ் நான் சென்ட் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ஒன்லி, 390 ரூபா மட்டுமே. 390 rupees only. இதுவும் நல்ல ப்ராடான செயின், முறுக்கு டைப்பில். எல்லாமே நான் காட்டுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோல்டு கவரிங் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ஒன்லி. வேணும்னா டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. சேம் அதே மாதிரி முறுக்கு கொடி டைப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இதோட ப்ரைஸும் சேம் அதே 390 ருபீஸ் ஒன்லி, 390 ரூபா மட்டுமே. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. 390 rupees only. இதோட ஃபோட்டோ கிளியராக ஃபோட்டோஸ் வேணும்னா, ஏன்னா ஈவினிங் டைமில் இருக்கிறங்காட்டி ஜுவல்லரியோட டிசைன் வந்து உங்களுக்கு அவ்வளோவா பெருசாக தெரியாது. ஸோ உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் போயிருங்க. ஜஸ்ட் 390 rupees only. இது எல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் பீரியட் மட்டும்தான் இந்த ஆஃபர் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ ஆஃபர் இருக்கும்போதே இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆனால் தான் ரெகுலர் டெய்லி டெய்லி நான் ஆஃபர் போடுறது. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஆஃபர் டைமில் மிஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அந்த ப்ரைஸில் கேட்குறீங்க. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ண முடியும். ஆனால் ஸ்டாக் இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாது. ஸோ வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஜுவல்லரி பிடிச்சிச்சுன்னா நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் பார்க்கலாம். ஹாய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினில் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வச்சது. இது பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹேங்கிங் இது பண்ணுற மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ஒன்லி, 350 ரூபா மட்டுமே. 350. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. 350. இதோட ஃபோட்டோஸ் உங்களுக்கு கிளியராக வேணும்னா வாட்ஸ்அப் போயிருங்க. ஜஸ்ட் 350 rupees only. இந்த ஜுவல்லரி எல்லாம் மறுபடியும் ஆஃபரில் வரும்னா சொல்ல முடியாது. ஏன்னா ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கனால. ஸோ ஜுவல்லரி கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு ஃபேவரட்டான ஜுவல்லரினா நீங்கள் அப்போயே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆஃபர் கொண்டு வரதே நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக தான். நம்ம ஆன்லைன் கஸ்டமர் எல்லா கஸ்டமருமே ஜுவல்லரி வாங்கணுங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஆஃபர் கொண்டு வந்தது. ஸோ அந்த ஆஃபர் பீரியட்ல நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீடியம் செயினில் இந்த ஸ்மால் சைஸ் கோதுமை செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் செயின். இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து மீடியம் லென்த்து. நான் ஃபஸ்ட்டு ஆரம் காமிச்சேன், அதுக்கப்புறம் லாங் செயின் காமிச்சேன். இப்போ வந்து மீடியம் லென்த்தில். இந்த ஜுவல்லரி பிடிக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் போயிருங்க. 9150796095 நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. 260 ஒன்லி, 260 ரூபா மட்டுமே. 260 rupees only.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் செயின். ஒரு நிமிஷம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பெண்டன், ஐம்பன் பெண்டனும் தனியாக இருக்குது. இதை நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த மாதிரி லாங் செயினுக்கு வந்து இதை மேட்ச் பண்ணி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்டன் கலெக்ஷன் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கும் எந்த ஜுவல்லரி ஆஃபர் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ஜுவல்லரி ஆஃபர் நான் கொண்டு வரேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினில் சென்டரில் வந்து பால் பாலாக வந்த இந்த செயின் ஒரு மீடியம் சைஸ் லென்த்தில் சென்டரில் வந்து ஃபுல்லாக பால் பாலாக வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 260 ஒன்லி, 260 ரூபா மட்டும்தான். நான் காட்டுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோல்டு கவரிங் ஜுவல்லரி. உங்கள் பாடி எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலுமே இந்த ஜுவல்லரி வந்து ரொம்ப நாளுக்கு உங்களுக்கு வரும். அதனால தான் எல்லாருமே வந்து சிதம்பரத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஜுவல்லரி நிறைய பேர் லைக் பண்ணுற காரணமே அதுதான். மற்ற இடத்துல மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஜுவல்லரியை தாண்டி சிதம்பரத்தில் பண்ணுற ஜுவல்லரி வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 260 ஒன்லி, 260 ரூபா மட்டுமே. வேணும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போயிருங்க. நான் இப்போ காமிச்ச எல்லா ஜுவல்லரியுமே வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீரியட் மட்டும் தான் நம்மளால் கொண்டு வர முடியும். இது வந்து லாங் டைம் ஆஃபராக இருக்காது. இனி வர தீபாவளிக்கு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபர் எல்லாமே 1 day and 2 day offer மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க டக்குன்னு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வேணுங்கிற ஜுவல்லரி புக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஜுவல்லரி வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஆஃபரோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் பாய், டேக் கேர்.